சின்ன மருமகள் அடுத்த ப்ரோமோவில் வந்துட்டு உண்மையில் வந்து கர்ப்பமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருமே தமிழ் செல்வியை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஆனால் தமிழ் ரொம்பவே பயந்து போய் உட்காந்துருக்காங்க. சேது வந்துட்டு குழந்தை வந்து சந்தன தொட்டிலில் வளரணும்னு சொல்லிட்டு வந்து ஒரு தொட்டில் வாங்கிட்டு வந்துட்டு தமிழுக்கு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு தமிழ் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஐயோ, இவர் என்ன இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு, உண்மை தெரிஞ்சு அவ்வளோதான், என்னை வீட்டை விட்டு மறுபடியும் துரத்திடுவாங்களே அப்படின்னு பயப்படுறாங்க. அதுக்கப்புறமா சேது சொல்கிறாங்க, நம்ம வந்து குழந்தை நல்லபடியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ண போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தமிழ் சொல்கிறாங்க, இல்லை ஸ்கேன் பண்ணி எல்லாம் பார்த்தா நம்ம குழந்தைக்கு ஆபத்து, ஸ்கேன் எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சேது சொல்கிறாங்க, இல்லை அதுக்கு டாக்டரே சொல்லிட்டாங்க உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு, நீ கண்டிப்பாக வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லவும் தமிழ் வேறு வழி இல்லாமல் சேது கூட போகிறாங்க. தமிழ் ரொம்பவே பயந்துட்டு போகிறாங்க. ஆனால் அங்கே போய் பார்த்துட்டு டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு தமிழ் கர்ப்பமாக இருக்காங்க, அதுவும் குழந்தை நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மருந்து மாத்திரையெல்லாம் எழுதி கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு தமிழ் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க, ரொம்பவே சந்தோஷம் படுறாங்க. இனிமேல் நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு வந்து ரொம்பவே சந்தோஷமாக வீட்டுக்கு வராங்க. இதோட வந்து இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.